தேர்தல் வந்தால் பிரதமர் மோடி இப்படிதான் பேசுவார், அன்றே கணித்த su venkatesan mp. தேர்தல் வந்தால் பிரதமர் மோடியும் பாஜகவும் இப்படிதான் பேசுவார்கள் என மதுரை எம்பி சு.வெங்கடேசன் பேசிய வீடியோ வைரலாகி வருகிறது. நாடாளுமன்ற மக்களவைத் தேர்தல் நாடு முழுவதும் ஏழு கட்டங்களாக நடைபெறுகிறது. முதல் இரண்டாம் கட்ட வாக்குப்பதிவு முடிந்த நிலையில் அடுத்த கட்ட வாக்குப்பதிவுகளுக்கு நாடு தயாராகி வருகிறது. இதற்கான தேர்தல் பிரச்சார கூட்டங்களில் அரசியல் தலைவர்கள் ஈடுபட்டு வருகின்றனர். ஆனால் பிரதமர் மோடி தொடங்கி பாஜகவின் கீழ்மட்ட தலைவர்கள் வரை அனைவரும் மத வெறுப்பை தூண்டும் வகையில் பேசுவதாக குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்படுகின்றன. அந்த வகையில் கர்நாடகா தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் பேசிய பிரதமர் மோடி அவுரங்கசீப்பை புகழ்பவர்களுடன் காங்கிரஸ் கட்சி கூட்டணி அமைப்பதாக பேசினார்.
சில உயிர்கள் ஒளிக்கு அஞ்சி இருளிலே வாழும். சில மனிதர்கள் நிகழ்காலத்துக்கு அஞ்சி கடந்த காலத்திலே வாழ்வார்கள். அதே போலத்தான் சில கட்சிகளும் தேர்தல் வந்துவிட்டால் நாங்களெல்லாம் வளர்ச்சியை பற்றி, வேலையின்மையை பற்றி, வறுமையை பற்றி பேசினால் அவர்கள் நானூறு ஆண்டுகளுக்கு முன்பு நடந்த படையெடுப்பை பற்றி பேசுவார்கள், அறுநூறு ஆண்டுகளுக்கு முன்பு நடந்த ஆக்கிரமிப்பை பற்றி பேசுவார்கள். நாங்கள் பணவீக்கத்தை பற்றி பேசினால் அவர்கள் பாபரை பற்றி பேசுவார்கள். நாங்கள் கார்ப்பரேட்டுகளை பற்றி பேசினால் அவர்கள் கஜினி முகமதை பற்றி பேசுவார்கள். கடந்த காலத்தை கழித்து விட்டால் அவர்களிடம் எதிர்காலத்தை சந்திக்கிற எந்த ஒரு கருவியும் இல்லை.
இந்த நிலையில் தேர்தல் வந்தால் பிரதமர் மோடியும் பாஜகவும் இப்படிதான் பேசுவார்கள் என மதுரை எம்பி சு.வெங்கடேசன் பேசிய வீடியோ வைரலாகி வருகிறது. நாடாளுமன்றத்தின் கடைசி அமர்வில் நடைபெற்ற வெள்ளை அறிக்கை மீதான விவாதத்தில் கலந்து கொண்டு பேசிய மதுரை எம்பி சு.வெங்கடேசன், சில உயிர்கள் ஒளிக்கு அஞ்சி இருளிலே வாழும், சில மனிதர்கள் நிகழ்காலத்திற்கு அஞ்சி கடந்த காலத்திலேயே வாழ்வார்கள். அதே போலதான் சில கட்சிகளும் தேர்தல் வந்துவிட்டால் நாங்கள் எல்லாம் வளர்ச்சியை பற்றி, வேளாண்மையை பற்றி, வறுமையை பற்றி பேசினால் அவர்கள் நானூறு ஆண்டுகளுக்கு முன்பு நடந்த படையெடுப்பை பற்றி பேசுவார்கள், அறுநூறு ஆண்டுகளுக்கு முன்பு நடந்த ஆக்கிரமிப்பை பற்றி பேசுவார்கள். நாங்கள் பணவீக்கத்தை பற்றி பேசினால் அவர்கள் பாபரை பற்றி பேசுவார்கள். நாங்கள் கார்ப்பரேட்டை பற்றி பேசினால் அவர்கள் கஜினி முகமதை பற்றி பேசுவார்கள். கடந்த காலத்தை கழித்துவிட்டால் அவர்களிடம் எதிர்காலத்தை சந்திக்கிற எந்த ஒரு கருவியும் இல்லை. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இந்தியாவின் வளர்ச்சி, உலக வளர்ச்சியை பற்றி பேச சொன்னால் இந்த தேர்தல் யுத்தத்தை துவங்கும் போது பத்து ஆண்டுகள் பின்னால் போய் நின்று கொண்டிருப்பது இந்த அரசினுடைய தோல்வியின் இன்னொரு அடையாளம் என்றார். சு வெங்கடேசனின் இந்த பேச்சை மெய்ப்பிக்கும் வகையில் வளர்ச்சி அரசியல் குறித்து பேசாமல் கடந்த கால விஷயங்களை பற்றி பாஜகவினரும் பிரதமர் மோடியும் பேசி வருகின்றனர். இது குறித்து தான் பேசிய வீடியோவை தனது எக்ஸ் தள பக்கத்தில் பகிர்ந்துள்ள su venkatesan mp, Karnataka தேர்தல் பரப்புரையில் அவுரங்கசீப்பை பற்றி மோடி பேசியுள்ளார். இவர்கள் இப்படிதான் பேசி பிரச்சனைகளை திசை திருப்புவார்கள் என்று நாடாளுமன்றத்தின் கடைசி கூட்டத்தொடரில் நான் பேசியது இது. மாமதுரை வெல்லும், இந்தியா வெல்லும் என பதிவிட்டுள்ளார்.